இந்த முதலாளிகள்லாம் எப்படி மக்களை சுரண்டுறாங்க அப்படின்னா, உழைப்பை எப்படி சுரண்டுறாங்க, மிகப்பெரிய திருடர்கள் இந்த முதலாளிகள். எப்படி எப்படி இந்த முதலாளி தொழிலாளி இந்த நடைமுறை எப்படி சரியாக இருக்கணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு நிறுவனம் இருக்குது, அங்கே நூறு தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. முதலாளி இருக்கிறாரு. முதலாளி வந்து அந்த நிறுவனத்திற்கான முதலீடை கொடுக்குறாரு. அந்த நூறு தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாபத்தை வந்து முதலாளி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஆனால் முதலாளிக்கும் சம்பளம் உண்டு. தொழிலாளர்களுக்கு எப்படி சம்பளம் உண்டோ அதே மாதிரி முதலாளிக்கும் சம்பளம் உண்டு. ஆனால் முதலாளி என்ன பண்ணுறாரு, லாபத்தை இவர் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு அந்த நூறு தொழிலாளர்களால் உழைப்பினால் ஏற்பட்ட அந்த லாபம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லாபத்தை இவர் எடுத்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. நஷ்டம் வந்தாலும் அவர் தான் அனுபவிக்கிறார். யார்? முதலாளி. ரிஸ்க்கு அவர் தான் எடுக்கிறார். அதனால என்ன பண்ணுறாரு, முதலீடு போடுறது ஒரு ரிஸ்க்கு, ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு. அவ அதனால் அந்த முதலீடு போடுறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நூறு தொழிலாளர்களின் உழைப்பினால் ஏற்பட்ட லாபத்தையும் இவர் அடிச்சுட்டு போயிடுறார், எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஏன்னா நான் தான் முதலீடு போட்டேன் அப்படின்னு, அதனால் வந்து அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அந்த லாபத்தை வந்து அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தொ ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து நூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தின் முதலீட்டில் வந்து நூறு பேர்த்துக்கும் அந்த நூறு தொழிலாளர்களுக்கும் பங்கு கொடுக்கணும். நூறு தொழிலாளருக்கும் பங்கு கொடுக்கணும். ஒரு நிறுவனம் வந்து அதோட மொத்த மதிப்பீடு, ஒரு நிறுவனத்தின் மொத்த மதிப்பீடு வந்து ஒரு பத்து லட்சம்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து நூறு தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் பங்கு எத்தனை? பத்தாயிரம் வருது. நூறு இன்ட்டு பத்தாயிரம் பத்து லட்சம். அப்படி தானே? என்னுடைய கணக்கு தப்பாக கூட இருக்கலாம், நான் அப்படி தான் இரு சரியாக இருக்கும்னு நினச்சி சொல்கிறேன். சும்மா மன கணக்கு தானே அது. சரி, அப்போது ஒரு அந்த ஒவ்வொருத்தருக்கும் பத்தாயிரம் அந்த பங்கு வருது. அப்படிங்கும்போது அந்த பத்தாயிரத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தொழிலாளிகள் கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த நூறு தொழிலாளர்களால் உழைப்பினால் அந்த நிறுவனத்துக்கு கிடைக்கிற லாபத்தை வந்து இந்த நூறு தொழிலாளர்களும் பிரித்து எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை வந்துடுது. அதனால் வந்து மு தொழிலாளர்களுக்கு முதலீட்டில் பங்கு கொடுக்கணும். பங்களிப்பு முதலீட்டில் வந்து அவங்களுக்கு உரிமை, அந்த பங்களிப்பு, அந்த முதலீடு செய்வதற்கான உரிமையை கொடுக்கணும், கட்டாயப்படுத்தணும். முதலீடு செய்வதை கட்டாயப்படுத்தணும்.
ஏன்னா முதலீடு செஞ்சிட்டேன், முதலீடு செஞ்சது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த முதலாளி வந்து பணத்தை தூக்கிட்டு ஓடுறாரு, லாபத்தை தூக்கிட்டு எடுத்துகிட்டு ஓடுறாரு, அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடுறாரு. ஆனால் அந்த லாபம் எப்படி வந்தது? முதலாளி மட்டுமா உழைச்சார்? நூறு தொழிலாளர்கள் சேர்ந்து உழைச்சதுனால ஏற்பட்ட லாபத்தை முதலாளி மட்டும் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுறாரு. அவர் வீட்டை ஆடம்பரமாக மாற்றிக்கிறாரு. இந்த நூறு தொழிலாளர்களின் வாழ்க்கை வந்து வறுமை நிலையில் தள்ளப்படுது. எவ்வளோ பெரிய திருட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏமாற்று. இதுக்கு என்ன காரணத்தை சொல்கிறாங்கன்னா, முதலீடு நான் தான் போட்டேன், அதனால நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். லாபம் வந்தாலும் தான் நான் எடுப்பேன், நஷ்டம் வந்தாலும் நான் எடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அப்படியா அதே பாயிண்ட்டை பிடிச்சி அப்போ தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலீட்டில் பங்கு பங்கெடுத்து கொள்கிற முதலீட்டில் பங்கெடுத்து கொள்கிற அந்த உரிமையை கொடுக்கணும், கட்டாயப்படுத்தணும். நீ ஒரு நிறுவனத்தில் வேலை செய்ய போறியா, அந்த நிறுவனத்தின் மதிப்பில் வந்து முதலீடு முதலீட்டில் நீயும் ஒரு பங்குதாரராக ஆகிவிட வேண்டும். அப்போ தான் உனக்கு அந்த நிறுவனத்திலே வேலை கிடைக்கும். வேலை கிடச்சி அப்புறம் அந்த நிறுவனத்தில் கிடைக்கிற லாபத்துலேயும் உனக்கு ஒரு பங்கு வரும். சம்பளமும் கிடைக்கும், லாபத்துலேயும் ஒரு பங்கு வரும். நிறுவனத்தில் கிடைக்கிற லாபத்தில் ஒரு பங்கு அந்த நிறுவனத்தின் பேரில் சேமிக்கப்பட வேண்டும். அப்புறம் வந்து மீதமுள்ளவற்றை வந்து சமமாகலாம் பிரிக்கக்கூடாது, தகுதியின் அடிப்படையில் பிரிக்க வேண்டும். ஏன்னா ஒரு நிறுவனம் இருக்கும்போது ஒரு மேனேஜர் இருப்பார், உயர்ந்த பதவி இருக்கும், ஒரு கடைநிலை ஊழியர் இருப்பார். அவருடைய கல்வி தகுதி, ஒவ்வொருத்தருடைய கல்வி தகுதி உயர்வாக இருக்கும், தாழ்வாக இருக்கும். அதனால் கல்வி தகுதிக்கு தகுந்தாற் போன்று அவர்களுடைய முதலீட்டில் பங்களிப்பு செய்ய உறுதி செய்யப்பட வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரியான பங்களிப்புலாம் வைக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பங்களிப்பு, எல்லாருக்கும் நான் சொன்ன மாதிரி பத்தாயிரம், எல்லாருமே பத்தாயிரம் கட்டணும் அப்படின்னு நான் சொல்ல சொல்லக்கூடாது. ஒரு ஒருத்தர் வந்து கல்வி தகுதி அதிகமாக இருக்கா, அவருக்கு தொழில் திறமை அதிகமாக இருக்கா, அவருடைய பங்களிப்பு ஒரு பதினஞ்சாயிரம் அல்லது இருபதாயிரம். அப்போ அவர் லாபத்துலேயும் அவருக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு பத்தாயிரம் முதலீடு பண்ணுற ஒரு தொழிலாளிக்கு கிடைக்கிற லாபத்தை விட தொழிலும் தொழில் திறமையும் கல்வி திறமையும் அதிகமாக உள்ள அதே நேரத்தில் பதவி அந்த நிறுவனத்தில் அதிகமான ஒரு பொறுப்பை வகிக்கிற ஒருவருக்கு வந்து இருபதாயிரம் முதலீடு பண்ணுறாருன்னு வைங்க, அப்போ அவருக்கு வந்து இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கும். பத்தாயிரம் வாங்குறாரு பாருங்க, அவருக்கு கிடைக்கிற லாபத்தை விட இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கும். அதனால் ஒருத்தர் லாபத்தில் அதிக பங்கு வேணும் எனக்கு அப்படின்னா முதலீட்லேயும் நீங்கள் அதிக பங்கு வைக்கணும். அப்போ உங்களுடைய தொழில் திறமையும் கல்வி திறமையும் அதிகப்படுத்தணும். இது வந்து ஒரு கட்டாயப்படுத்தணும். யாரும் வந்து ஒரு இந்த முதலாளி வந்து தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாப பணத்தை அடிச்சுட்டு போகிற நம்ம விடவே கூடாது. அப்போது நான் சொல்கிற இந்த முறையை பின்பற்றினா என்ன நடக்கும் அப்படின்னா, யாருமே இங்கே வறுமையில் இருக்க மாட்டாங்க. இந்த கோடீஸ்வரர் அப்படிங்கிற நிலையை உருவாகுது. எல்லா எல்லா தொழிலாளருமே வசதியாக இருப்பாங்க. லாபத்தில் பங்கு கே கேட்கும்போது எல்லா தொழில் அதே நேரத்தில் நஷ்டம் ஏற்பட்டாலும் பங்கு எடுத்துக்கணும்.
அப்போ என்னன்னா எல்லாருமே இங்கே முதலாளிகள். தொழிலாளர்கள் வந்து முதலாளிகளாகவும் இருக்கிறாங்க, தொழிலாளிகளாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க நேர்மையாக இருப்பாங்க. இன்றைக்கி ஏன் வந்து தொழிலாளர்கள் வந்து முதலாளியை ஏமாத்துறாங்க, முதலாளிகள் தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா, முதலாளி லாபத்தை எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. அதனால் தொழிலாளிகள் என்ன பண்ணுறாங்க, நேர்மையாக நாம ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, முதலாளியை ஏமாத்துறாங்க, நிறுவனத்தை ஏமாத்துறாங்க. நிறுவன முதலாளி என்ன பண்ணுறாரு, தொழிலாளர்களை திருடர்கள் மாதிரி பார்க்குறார். தன்னிடமிருந்து, ஏன்னா இவரே ஒரு திருடர், தன்னிடமிருந்து இவங்க திருடிட்டு போய்டுவாங்க, நிறுவனத்தின் உடைமைகளை திருடிட்டு போயிடுவாங்க, அதனால் செக் பண்ணி அனுப்புகிறாங்க. ஏன்னா நிறுவனத்திற்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இவங்க ஒரு தொழிலாளி அவ்வளோதான் எந்நேரமும். அதனால் வந்து நிறுவனத்துக்கு வந்து இவங்க உரிமை கொண்டாட முடியாது. அப்போ தொழிலாளர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து முதலாளி ஆக்கிட்டோம்னா அது எப்படி முதலாளிக்கணும்னா, முதலீட்டில் பங்கு கட்டாயமாக நீ முதலீட்டில் பங்கு வகிக்கணும். உன்னுடைய கல்வி தகுதிக்கும் உன்னுடைய தொழில் திறமைக்கும் அனுபவ திறமைக்கும் நீ இவ்வளோ பங்கு உனக்கு இந்த இந்த நிறுவனத்தில் உனக்கு கொடுக்கப்படுகிறது. முதலீட்டில் உனக்கு நீ இந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கணும், இந்த அளவுக்கு நீ முதலீட்டில் நீ பங்கெடுத்துக்கணும். பங்கெடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு இப்போ நீ ஐம்பதாயிரம் நீ முதலீட்டில் பங்கெடுத்துக்கணும். உன்னுடைய திறமைக்கும் உன்னுடைய கல்வி தகுதிக்கும் உன்னுடைய தொழில் திறமைக்கும் நீ ஐம்பதாயிரம் நீ உன்னுடைய முதலீட்டில் நீ இந்த நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டும். செலுத்தினால் அதன் லாபத்தில் வந்து உன்னுடைய தகுதிக்கு தகுந்தாற் போன்று ஒரு லாபம் உனக்கு கிடைக்கும் மாதந்தோறும். அந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லா தொழிலாளர்களும் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி போன்று அந்த லாபத்தை அவர்கள் பெறுவார்கள். அப்போ இது என்னுடைய நிறுவனம் அப்படிங்கிறது உணர்ந்து வேலை செய்வாங்க. அந்த தொழிலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இது என்னுடைய நிறுவனம், ஏன்னா அவங்க முதலாளியாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா முதலீட்டில் பங்கெடுக்குன்னு முதலீ முதலீடு செய்தவங்க தான் முதலாளி அப்படின்னா தொழிலாளர்களுக்கும் அந்த முதலீடு செய்வதற்கான பங்களிப்பு கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கும்போது சமமாக பிரித்து, அதாவது அவங்கவுங்க கல்வி தகுதிக்கு தகுந்தாற் போன்று சமமாக பிரித்து கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கும்போது எல்லா தொழிலாளியும் அந்த நிறுவனத்தின் முதலீட்டில் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள், லாபத்திலும் பங்கெடுக்கிறார்கள். அது மூலம் எல்லாரும் எல்லா தொழிலாளருமே வசதியாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே யாருமே வந்து முதலாளின்னு ஒருத்தர் வந்து ஒட்டுமொத்த முதலீடையும் முதலீடு செய்கிற முதலாளி அப்படின்னு யாரும் இருக்க அனுமதிக்கக்கூடாது. அப்படி அனுமதிக்கும் போது தான் என்ன பண்ணுறாரு, ஒரு நிறுவனத்தில் லட்சக்கணக்கான ரெண்டு லட்சம் தொழிலாளர்கள் கூட சில நிறுவனங்களில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் ஒருத்தர் என்ன பண்ணிடுறாரு, லாப பணத்தையும் எடுத்துகிட்டு ஒருத்தர் முதலாளிங்கிற பேரில் முதலீடு செய்தவர் என்கிற காரணத்தை சொல்லிட்டு ரெண்டு லட்சம் தொழிலாளர்கள் உழைப்பினால் வந்த லாபத்தை இவர் ஒருத்தரே எடுத்துகிட்டு போயிடுறார். இவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, தொழிலாளர்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி முதலாளிக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் முதலீடு செய்தவர் என்கிற ஒரு காரணத்தை காரணம் காட்டி லாப பணத்தை அத்தனையும் வந்து ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு போயிடுறார்.
இதுதான் ஒரு மிகப்பெரிய திருட்டு. அதனால் வந்து பொது உடைமை நடைமுறைப்படி தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் தொழிலாளர்கள் வந்து அவருடைய நலன் பாதிக்கப்பட வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவருடைய உரிமைகள் பாதுகாக்க வேண்டும், தொழில தொழிலாளர்களின் உ உழைப்பை வந்து முதலாளிகள் சுரண்டக்கூடாது அப்படின்னா அதில் ஒரு சமத்துவ நடைமுறை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றால் மு அந்த ஒரு தொழில் நிறுவனத்தின் முதலீட்டில் பங்கெடு முதலீட்டில் பங்கெடுத்துக் கொள்கிற உரிமை வந்து அந்த தொழில் நிறுவனத்தில் வேலை பார்க்குற அனைத்து தொழிலாளர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அவருடைய கல்வி தகுதி, தொழில் திறமை அடிப்படையாக கொண்டு அந்த பங்கு தே தீர்மானிக்கப்பட வேண்டும். அதற்கு தகுந்தாற்போன்று அவர்களுக்கு லாபம் கொடுக்கப்பட வேண்டும். ஒருத்தருக்கு தொழில் திறமை அதிகமாக இருக்குது, கல்வி திறமை அதிகமாக இருக்குன்னா அவருக்கு கொஞ்சம் அதிகமான லாபம் போய் சேரும். அதே நேரத்தில் இன்னொரு தொழிலாளி, கடைநிலை தொழிலாளி, அவருக்கு கல்வி தகுதியும் குறைவாக இருக்குது, தொழில் திறமையும் குறை குறைவாக இருக்குது, ஒரு வாட்ச்மேனாக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கும் முதலீடு செய்வதற்கு அவருக்கும் ஒரு பங்கு இருக்குது. அதற்கு தகுந்தாற்போன்று அவருடைய லாபமும் அந்த அளவுக்கு அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றவங்களோட ஒப்பிடும்போது, மேலதிகாரிகளோடு ஒப்பிடும்போது குறைவாக இருக்கும். ஆனால் அவருக்கு லாபம் உண்டு. அவரும் ஒரு அவர் தன்னுடைய லாபத்தை அதிகரித்துக்கணும்னா அவர் மேலும் படிக்கணும், தன்னுடைய தொழில் திறமையை அதிகப்படுத்திக்கிட்டு போகும்போது அவருக்கு வந்து முதலீடு செய்கிற அந்த முதலீடு செய்கிற தொகையும் அதிகரிக்கும், அப்புறம் லாபமும் அதிகரிக்கும், அவருக்கு சம்பளமும் அதிகரிக்கும். சம்பளத்தில் சம்பள உயர்வு என்பது அது தனியாக ஒரு நடைமுறை. இந்த லாபத்தை லாப உயர்வு அப்படிங்கிறது அது ஒரு தனியாக ஒரு நடைமுறை. ஆக இதுதான் வந்து பொது உடைமை நடைமுறைப்படி இந்த தொழிலாளர்கள் வந்து எப்படி அவங்க வாழணும், எப்படி அவங்க தன்னுடைய அவருடைய உரிமைகளை பாதுகாக்கணும், முதலாளிகள் சுரண்டுவதை வந்து தொழிலாளர்களின் உழைப்பையும் உழைப்பையும் உரிமையும் சுரண்டுகிற முதலாளிகளை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் தீர்வு. இதை நாம் கடைபிடிக்காமல் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா, எல்லாருக்கும் முதலாளி ஆகணும்னு ஆசை. ஏன்னா முதலாளி தான் எல்லா எல்லாருடைய லாபத்தையும் சுரண்டிட்டு போகிறார்ல. அதனால் என்ன தொழிலாளர்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்மளும் முதலாளி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு பதிலாக நான் தொழிலாளர்கள் நம்மோடைய நமக்கு என்ன உரிமை இருக்குது, இவன் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் எல்லாருடைய பணத்தையும் அப்படின்னு கேள்வி கேட்குறத விட்டு போட்டு எல்லாருக்கும் என்னென்னா பேராசை, நாமளும் முதலாளி ஆகிடணும், முதலாளியானால் ஒட்டுமொத்த லாப பணத்தையும் நாம் தூக்கிட்டு போயிடலாம், நம்ம ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கணும், அதில் ஐம்பது பேர்த்த நூறு பேர்த்த வேலைக்கு சேர்க்கணும், அல்லது ஆயிரம் பேர்த்த கூட வேலைக்கு சேர்க்கணும். அப்போ அவங்க ஒட்டுமொத்த லாபத்தினால் வர ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் உழைப்பினால் வருகிற லாபத்தை நாமளே எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு திருடனை பார்த்து அவன் அவனை வந்து திருடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாமளும் திருடனாக ஆயிடணும், அப்போ தான் வந்து நிறைய வீட்டில் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னா, ஒரு திருடன் வந்து நல்லா கொள்ளையடிக்கிறான், பெரிய வீடு கட்டான்னு வச்சுக்கோங்க. அதை பார்க்குற மக்களுக்கு என்ன வரணும், கோபம் வரணும், இவன் எப்படி திருடலாம், இது வந்து அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தண்டிக்கணுமே தவிர மக்களுக்கு என்ன நினைப்பு வந்து, நாமளும் அவனை மாதிரி திருடன் ஆகணும், அப்போ தான் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி நாமளும் முதலாளி ஆகணும், அப்போ தான் நம்ம வந்து தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாபத்தை எடுத்துக்கிற உரிமை நமக்கு கிடைக்கும். அப்போ தான் நம்மளால் பணக்காரனாக முடியும், கோடீஸ்வரனாக முடியும். அதனால் நாமளும் தொழிலாளி ஆகணும், முதலாளி ஆகணும்னு நினைக்கிறாங்களே தவிர யாருக்கும் அந்த முதலாளி செய்கிற தப்பு தெரிய மாட்டேங்குது. முதலாளி செய்கிற தவறுகளை திருத்த திருத்துவதற்கு பதிலாக தொழிலாளர்களான தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குற்றங்களை செய்கிற அந்த முதலாளி மாதிரியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. எதுக்கு நம்மளோட உரிமைகளை நாம் எதுக்கு நிலைநாட்டணும், நாம ஏன் அதை பெறுவதற்கு போராடணும்? அதுக்கு பதிலாக நம்ம வந்து முதலாளி ஆகிடுவோம். யாரும் நம்மளை முதலாளி ஆகிறத தடுக்க போகிறதில்ல, யாரையும் இங்கே யாரும் தடுக்க போகிறதில்ல. ஆனால் முதலாளி ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். எல்லாராலும் அவ்வளோ ஈஸியாக முதலாளி ரிஸ்க் இருக்குது. அதில் முதலீடு செய்வதில் உள்ள ரிஸ்க் இருக்குது. பணம் வேணும், அது திறமையும் வேணும். அதனால் வந்து அதை யாரும் எடுக்கிறதில்ல. ஆனால் யாருக்கு வேணாலும் உரிமை இருக்குது, யாருக்கு வேணாலும் அனுமதி இருக்குது. நீ முதலாளி ஆகணும்னா ஆகலாம், நீ பத்து பேர்த்த வேலை வாங்கலாம், நூறு பேர்த்தையும் வேலை வாங்கலாம், ஆயிரம் பேர்த்தையும் வேலை வாங்கலாம். அவங்களுடைய உழைப்பினால் வந்த லாபத்தை நீ மட்டுமே எடுத்துகிட்டு போகலாம். நீ முதலீடு செய்த செய்தவர் என்கிற ஒரே காரணத்தை காரணம் காட்டி நீயும் முதலீடு செய்யலாம், முதலாளி ஆகலாம். ஆயிரம் உழைப்பினால் ஆயிரம் தொழிலாளர், லட்சக்கணக்கான தொழிலாளர் கூட நீ வச்சு வேலை வாங்கலாம். அவங்க உழைப்பினால் வந்த லாபத்தை நீ ஒருத்தரே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பெறுவதற்காக எல்லாரும் போராடுறாங்க, எல்லாரும் ஆசைப்படுறாங்க. நாமளும் முதலாளி ஆகணும், நாமளும் பல கோடி சம்பாதிக்கணும். ஏன்னா கோடி பணத்தை சம்பாதிக்கணும்னா அதான் வழி. அந்த மாதிரியான வழி தான். அதாவது அந்த லாப பணத்தை எல்லாத்தையும் ஒருத்தரே எடுத்துகிட்டு போகிறார்ல, இங்கே எல்லாத்துக்கும் கோடி பணத்தை சம்பாதிக்கணுங்கிற ஆசை. அதனால அந்த வழியை வந்து நாம் வந்து அழிச்சிடக்கூடாது, பாதுகாக்கணும். அதை வந்து அதுக்கு எதிராக போராடக்கூடாது. தொழிலாளர்கள் உரிமைகளை பற்றி நம்ம பேசணும், தொழிலாளர்களுக்கு லாபத்தில் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் வசதியாக இருக்கலாம். பெரிய கோடீஸ்வரனாக யாரும் ஆக முடியாது. எல்லா தொழிலாளர்களும் வசதியாக இருக்கலாம். அதாவது இன்றைக்கி கிடைக்கிற சம்பளத்தோட இப்போ லாபத்தில் பங்களிப்பு பங்கு கிடச்சிதுன்னா எல்லா தொழிலாளர்களும் நல்லா வசதியாக தானே இருக்க முடியும். நல்லா ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடலாம், இருப்பிடத்தை தரமாக அமைத்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கி அது கூட வழி இல்லை. எல்லா லாபத்தையும் முதலாளி எடுத்துகிட்டு போகிறதுனால சம்பளம்னு சொல்லிட்டு ஒரு சம்பளத்தை தொழிலாளர்களுக்கு கொடுத்துட்டு முதலாளி எல்லா லாபத்தையும் எடுத்துகிட்டு அவர் வீட்டை ர சொகுசாக மாற்றிக்கிறார். அவர் சொகுசான பங்களாக்கள் வ வசிக்கிறார். அப்போது இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுறாங்க. தொழிலாளருடைய நிலைமை வறுமை நிலையில் இருக்குது. பெரும்பாலான தொழிலாளர்கள் வறுமையில் வாழ்கிறாங்க. ஆனால் முதலாளி மட்டும் சொகுசாக இருக்கிறார்.
ஆக இந்த நடைமுறை வந்து நான் சொல்கிற இந்த தொழிலாளர் முதலாளி லாபத்தை வந்து எல்லாருமே பிரித்து எடுத்துக்கணும் அப்படின்னா முதலீட்டில் பங்கெடுத்துக் கொள்கிற அந்த உரிமையை க கட்டாயப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நடைமுறையை நாம் பின்பற்றி இருந்தால் இங்கே வறுமையே வந்திருக்காது. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்போ எல்லா தொழிலாளர்களுக்கும், பெரும்பாலான தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் அவங்க நிறுவனத்திலேருந்து லாபத்தில் ஒரு பங்கு கிடைக்குமா ஆனால் அப்போ அவங்களுடைய நிலைமை வந்து சம்பளமும் கிடைக்கும், லாபத்தில் ஒரு பங்கும் கிடைக்கும். அப்படிங்கும்போது எல்லாருமே நேர்மையாக உழைப்பாங்க. ஏன்னா அது அவங்களுடைய நிறுவனம் தானே. எல்லாருமே முதலாளியாகவும் இருக்கிறாங்க, தொழிலாளியாகவும் இருக்கிறாங்க. எல்லாருமே முதலீடு செய்கிறாங்க, முதலீட்டில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அதனால் அவங்க முதலாளியாகவும் இருக்கிறாங்க, தொழிலாளியாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க நேர்மை இல்லாமல் இருந்தாங்கன்னாக்கா அது அவங்களுக்கு எதிராக, அவங்க நிறுவனத்துக்கு எதிராக அவங்களே, ஏன்னா அவங்க தான் முதலாளி நேர்மையாக இருப்பார். ஒரு நிறுவனத்தில் வந்து முதலாளி நேர்மையாக இருப்பார். ஏன் ஏன் நேர்மையாக இருக்காருன்னா அது அவருடைய நிறுவனம். அப்போ அவர் அதில் நேர்மையாக தான் இருப்பார். அவர் ஏமாற்றினா அது அவரே ஏமாற்றிக்கிறவங்க, யாரும் அவங்களே ஏமாற்ற மாட்டாங்க. அப்போது தொழிலாளர்கள் எல்லாரையும் வந்து நேர்மையாக இருக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையும் முதலாளி ஆக்கிடணும். முதலீட்டில் ப முதலீட்டில் ஒரு நிறுவனத்தின் முதலீட்டில் பங்கெடுத்துக் கொள்கிற பங்குதாரர்களாக மாற்றிவிட வேண்டும். மாற்றி அவர்களை தொழிலாளிகளாகவும் இருக்க வைக்க வேண்டும், முதலாளிகளாகவும் இருக்க வைக்க வேண்டும். தனி ஒருவரை மட்டும் முதலீடு செய்கிற நடைமுறையை தடை செய்ய வேண்டும். முதலீட்டில் கட்டாயமாக அனைவரும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நிறுவனத்தில் நீ வேலைக்கு சேர்ற அப்படின்னாலே அந்த நிறுவனத்தில் உனது முதலீட்டு தொகை எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கட்டாயமாக நீ வந்து முதலீடு செய்யணும். அப்போ தான் நீ அங்கே வேலை செய்ய முடியும். இப்போ கொடுக்க முடியலன்னா கூட நீ படிப்படியாக கொடு. வேலைக்கு சேர்ந்துட்ட அப்புறம் கூட கொடு, படிப்படியாக நீ கொடு. நீ எவ்வளோ கொடுக்குறியோ அந்த அளவுக்கு உனக்கு லாபம் வந்து சேரும். உன்னுடைய முதலீட்டு தொகையை கொடுத்துட்டு உன் லாபத்தை நீ எடுத்துகிட்டு போ. அப்படின்னா யாருமே இங்கே வந்து வறுமையில் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து எல்லா தொழிலாளர்களும் நேர்மையாகவும் இருப்பாங்க. ஏன்னா இது அவங்க முதலாளியாகவும் இருக்காங்க, தொழிலாளியாகவும் இருக்காங்க. லாபம் அதிகரித்தா ஒருத்தர் வந்து தப்பு செஞ்சால் மற்றவங்க அதை காட்டி கொடுத்துருவாங்க. லாபம் அதிகரிச்சாங்கனாக்கா உற்பத்தி நல்லா வேலை செய்வாங்க. உற்பத்தி அதிகரித்து லாபம் அதிகரிச்சுனாக்கா அதனோட பலனை வந்து அந்த தொழிலாளர்கள் தான் அனுபவிப்பாங்க. அவங்களுடைய வருமானத்தை அவங்களே வந்து உயர்த்திக்க முடியும். ஏன்னா கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா, உண்மையாக வேலை பார்த்தா அந்த நிறுவனத்தின் வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதன் மூலம் தொழிலாளர்களுக்கும் லாபத்தில் பங்கு அதிகரி அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி லாபத்தில் பங்கு கிடை கொடுக்கப்படாதனால என்ன பண்ணுறாங்க, தொழிலாளர்கள் வந்து முதலாளியை ஏமாத்துறாங்க, முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க. நேர்மை என்பது இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இது ஒரு நேர்மையற்ற நடைமுறை தானே. முதலாளி மட்டும் லாபத்தை எடுத்துகிட்டு போகிறாருல்ல, நான் முதலீடு செய்கிறேன், முதலீடு முதலீடு பணம் மட்டும் உழைச்சிருமா, முதலீட்டு பணத்தை மட்டும் ஒரு இடத்துல கொட்டி வச்சுட்டா அது வந்து உற்பத்தியை பெருக்கி கொடுத்துருமா? என்கிட்ட வந்து பத்து கோடி இருக்குது, அதை தூக்கி நான் ஒரு கிரவுண்டில் கொட்டி வச்சிட்டேன், அது வந்து உற்பத்தி செய்யுமா? அதுக்கு உழைப்பு தேவையில்ல, மனித உழைப்பு தேவை தானே, தொழிலாளர்களின் உழைப்பு தேவையில்ல. அந்த உழைப்பு தானே வந்து அந்த பணத்திற்கு உயிரை கொடுத்து அந்த உற்பத்தியை பெருக்குது.
அப்படி ஆக ரெண்டுமே தேவை. வெறும் உழைப்பு மட்டுமே போதாது, அந்த முதலீடு பணமும் தேவை, உழைப்பும் தேவை. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த தொழிலாளர்கள் வந்து அந்த ஒரு நிறுவனத்தின் உழைப்பில் வந்து முதலீட்டு பணத்தில் பங்கெடுத்துக்கணும். பங்கெடுத்துக்கிட்டாக்கா அந்த லாபத்தில் பங்கெடுத்து கொள்வதற்கான உரிமையும் அவங்களுக்கு கிடச்சிரும். அப்போ என் தொழிலாளர்களின் நிலை உயர்ந்துடும், அவங்க நேர்மையாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்களாக போயிடும். அப்போ ஒரு நிறுவனத்திலேருந்து ஒரு ஒரு தொழிலாளி விலகிறார் அப்படின்னா, வெளியேறுகிறார் என்றால் அவர் அந்த உரிமையும் வெளியே, முதலாளி என்கிற அந்த உரிமையை விட்டு கொடுத்துட்டு தான் அவர் போகணும். அது மாதிரி சட்டங்களை ஏற்றணும். நீ ஒரு நிறுவனத்தை விட்டுட்டு வெளியே போகிற, இன்னொரு நிறுவனத்துக்கு போகிற அப்படின்னா உன்னுடைய முதலீடு அந்த தொகை எல்லாத்தையும் நீ உன் கணக்கு வழக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீ வெளியே கிளம்பு, வெளியே வெளியே கிளம்பிடலாம். உன் நீ முதலீட்டு தொகை அதை அதை அவன் கையில் திருப்பி கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீ கிளம்பு, வேற ஒரு நில வேற ஒரு நிறுவனத்துக்கு நீ சென்று வா, வெற்றி வெற்றியுடன் திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்தி அனுப்பிச்சிடணும். அந்த மாதிரி இப்படி தான் நடைமுறை. இதுதான் ஒரு நேர்மையான நடைமுறை. இதை பண்ணாமல் எல்லோரும் உடனே என்ன பண்ணுறாங்க, இதை இதை பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா தொழிலாளர்களும் முதலீட்டில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு பதிலாக எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம முதலாளி ஆகிடுவோம். ஏன்னா முதலாளி ஆனால் ஒட்டுமொத்த லாபத்தையும் அப்படியே தூக்கிட்டு போயிடலாம், கோடீஸ்வரன் ஆகிடலாம், நூறு கோடி ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம். எல்லாருக்கும் என்ன ஆசைன்னா ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும், நூறு கோடி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அதனால ஒரு அநியாயமான ஒரு நடைமுறையை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். எப்படி முதலாளி லாப ஒட்டுமொத்த லாபத்தையும் எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள். நூறு பேர், ஆயிரம் பேர், ஆயிரம் தொழிலாளர்கள் உழைப்பினால் வந்த லாபத்தை முதலீடு செய்தேன் என்கிற ஒரே காரணத்தை க கூறிவிட்டு ஒட்டுமொத்த லாபத்தையும் அவர் தூக்கிட்டு போகிறார் பாருங்கள். அதனால் அவர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் கோடீஸ்வரர் ஆகிட்டார். அப்போது அந்த நடைமுறை இருந்தால் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆக முடியும்னு சொல்லிட்டு யாரும் அதை பற்றி கேள்வி கேட்காம நாமளும் முதலாளி ஆகணும்னு நினைக்கிறாங்க. இது இது வந்து இது இதுக்கு பேர் தான் வந்து ஏமாளித்தனம். பெருசாக பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.